சென்னை எழும்பூர் அரசு மகளிர் மருத்துவமனை முன்பாக ஆக்கிரமித்திருந்த சிறு கடைகள் அனைத்தும் இன்று தடாலடியாக அகற்றப்பட்டன. பலமுறை எச்சரிக்கை விடுத்தும் இந்த கடைகளை அகற்றாததால் ஆத்திரமடைந்த அதிகாரிகள் இன்று மாநகராட்சி லாரி ஒன்றை கொண்டு வந்து மருத்துவமனை முன்பாக போடப்பட்டிருந்த அனைத்து கடைகளையும் பிரித்தெறிந்து அவற்றை ஆட்டோக்களிலும் லாரிகளிலும் ஏற்றினர். இதையடுத்து உடனடியாக அங்கிருந்தவர்கள் தங்களது கடைகளை முற்றிலுமாக அகற்றிவிட்டனர். தற்போது முற்றிலும் அகற்றப்பட்ட நிலையில் மருத்துவமனை முன் காட்சியை நாம் காணலாம். தற்போது கடைகள் அனைத்தும் அகற்றப்பட்டுவிட்டன. தொடர்ந்து கடைகளை யாரும் வைத்தால் மீண்டும் வந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநகராட்சி அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்து சென்றனர். மருத்துவமனை முன்பு திடீரென முளைத்த கடைகள் அனைத்தும் அகற்றப்பட்டதால் அந்த இடத்தில் பெரும் பரபரப்பு நிலவியது. கடைகளை அகற்றியது குறித்து நாம் அதிகாரிகளிடம் கேட்டபோது அவர்கள் மருத்துவமனை முன்பாக வாகனங்கள் திரும்புவதற்கு வசதி இல்லை என்றும் கடைகளை பரப்பியிருப்பதால் போக்குவரத்து இடையூறு இருப்பதாகவும் தெரிவித்தனர். அத்துடன் மருத்துவமனைக்கு எதிரில் உள்ள இடத்தில் கடை வைப்பதற்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அதை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர்.